வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜூன் மாதம் இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த வேலைவாய்ப்புக்கான நேர்முக தேர்வுக்கான கால் லெட்டர் இப்போ வெளியிட்டாங்க. அதாவது இன்டர்வியூ, டைரக்ட் இன்டர்வியூக்கான அட்மிட் கார்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூ என்னைக்கு நடைபெற போகுது, அங்கே இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது என்னென்ன ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், அதுக்கு நீங்கள் எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்வில் எந்த மாதிரி கொஷின் ஆன்சர்லாம் உங்களுக்கு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதுக்கான ஒரு கிளியரான பதிலையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த வேலைவாய்ப்பு வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை உங்ககிட்ட காட்டியிருக்கேன். ஆல்ரெடி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜூன் மாதம் சொல்லிட்டேன், தப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ரிலீஸ் பண்ண வேலைவாய்ப்புக்கான அட்மிட் கார்டு தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா அர்ச்சகர், உதவி அர்ச்சகர், அதுக்கப்புறம் நாகஸ்வரம், தவில், அதுக்கப்புறம் மடப்பள்ளி, அதுக்கப்புறம் ஓதுபவர், பரிசீலகர், அதுக்கப்புறம் இரவு காவலர், அதுக்கப்புறம் பகல் காவலர், திருவருகு, மின் பணி மின் பணியாளர், அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர்னு சொல்லி மொத்தம் பன்னெண்டு விதமான கேட்டகரிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அட்மிட் கார்டு தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதான் எனக்கு நேற்று கிடைச்ச நேர்காணலுக்கான அறிவிப்புக்கான லெட்டர். நேற்று எனக்கு இது போஸ்ட் மூலியமாக என் கையில் கிடைச்சது. இதில் அருள் தரு முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் வட்டம், குலசேகரப்பட்டினம், அருள் தரு முத்தாரம்மன் திருக்கோவில் இரவு காவலர் பணியிடத்துக்கான தங்கள் விண்ணப்பித்துள்ளீர்கள். மேற்படி விண்ணப்பத்திற்கான நேர்காணலுக்கு திருக்கோயில் அலுவலகத்தில் வைத்து வரும் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற போகுது. நான் இரவு காவலர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அது வர எட்டாம் தேதி நடைபெற போகுது. அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்துருங்க. உங்கள் நேர்காணல் நாங்கள் நடத்துவோம். அந்த நேர்காணலுக்கு நீங்கள் வரும்போது அசல் கல்வி சான்று மற்றும் நிபந்தனையில் குறிப்பிட தெரிவிக்கப்பட்டுள்ள இதர சான்றிதழ்கள் நேரில் ஆஜராகி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நேர்முக தேர்வு நடக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். உங்கள் கல்வி சான்றிதழ், அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்கள் இருப்பிட சான்றிதழ், அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட், முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதோட ஒரிஜினல் எல்லாமே எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க. உங்கள் நியரஸ்ட்டாக இருக்க ஜிஹெச்லேயோ ஸ்கூல்லேயோ வாங்கியிருப்பீங்க. அந்த நன்னடத்தை சான்று ஜெராக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் கொண்டு போயிருங்க. இது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேசிக்கான கொஷின்லாம் கேட்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் பேசிக்காக உங்களுக்கு நடைபெறும். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த டாக்குமெண்ட்டாக நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு அறிவிப்பு தான் உங்களுக்கு அட்மி அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை கன்ஃபார்ம் பண்ணி அங்கே எதுவுமே அனுப்பல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு அறிவிப்பு மட்டும் தான் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ இப்படி தான் இருக்குமா, என்னோட பேர் எதுவுமே மென்ஷன் பண்ணலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த கால் லெட்டர் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு டேரெக்டாக அந்த கோயிலுக்கு போய் இன்டர்வியூ நடைபெற அன்னைக்கு வந்து போயிருங்க. போனீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ நேர்முக தேர்வில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அதை பற்றி எதுவும் உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக எனக்கு ஐடியா இருக்குது. ஏன்னா நிறைய விதமான இன்டர்வியூ இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணியிருக்கேன். அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக என்னென்ன விதமான கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு நியரஸ்ட்டாக அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சுற்றி பார்க்கறது பிளேசஸ் இருக்குது, இல்லை சிறப்பம்சம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட குடும்பத்தினர் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது என்ன குவாலிஃபிகேஷனோ அந்த குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில ஜிகே கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. அந்த மாதிரி ஜிகே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையர் ரேஞ்சில் நீங்கள் எயித்து முடிச்சுன்னா எயித்து ரேஞ்சு, டென்த்து முடிச்சா டென்த்து ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஜிகே கொஸ்டின் எல்லாமே கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலை பற்றி சில சிறப்பு அம்சம் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான ஒர்க் ஆஃப் நேச்சர் உங்களுக்கு தெரியுமா, நான் இரவு காவலருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது எப்படிலாம் அந்த வேலை இருக்கும், அதுக்கு என்னென்ன விதமாகலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி டீட்டெயிலாக சில கொஸ்டின் எல்லாமே கேட்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை பற்றி தெரியனாலும் கூகுளில் சர்ச் பண்ணி அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாபு, உங்கள் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்பாங்க இன்டர்வியூவில். வேறு எந்த கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் சிம்பிளாக தான் உங்களுக்கு இருக்கும். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி, உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டகரிக்கு அப்ளை பண்ணிக்கலோ அந்த கேட்டகரியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த இன்டர்வியூ என்றைக்கு உங்களுக்கு நடைபெற போதோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிட்டு உங்கள் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு செட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. சப்போஸ் அவங்க கேட்டாலும் கேட்கலாம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு ஃபோட்டோவும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சிருந்தா சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே கையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்டர்வியூ போகும்போது ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போங்க. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மாதிரி ஒரு பூ போட்டு அந்த மாதிரிலாம் போயிடாங்க. ஃபார்மலாக ஒரு பிளெயின் ஷர்ட்டு, ஒரு பிளாக் பேண்ட்டு போட்டுக்கோங்க. முடிஞ்சால் ஷூ போட்டுக்கோங்க, இன்னும் நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்கும். இல்லைன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் போனாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போங்க. அப்போ தான் உங்க பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்னஸான லுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போனால் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷனோட நீங்கள் ரொம்ப ஹையராக இருந்தாலும் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுற சான்சஸ் இருக்குது.
ஏன்னா அவங்க எயித்து குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க, ஆனால் நீங்கள் டிகிரி முடிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருக்கும்போது இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பின்னாடி விட்டுட்டு போயிடுவீங்க, வேறு ஏதாவது நல்ல ஜாப் கிடைச்சா அது மாறி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்சத்தை உங்களுக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. இல்லை ப்ரோ, நான் டிகிரி முடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் இருப்பேன், நான் இந்த வேலை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த இன்டர்வியூக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் டிகிரி முடிச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க, நான் கண்டிப்பாக இந்த வேலையில் இருப்பேன், நான் அதை மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லிவிட்டு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் அட்டன் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாறதுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னா இந்த இன்டர்வியூவில் போய் கலந்துக்கிட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் வேறு எந்த ஜாப் ட்ரை பண்ணீங்களோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸாக போயிருங்க. ஏன்னா குரூப் ஃபோர்க்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி எல்லாமே டேட் முடிஞ்சு அதோட எக்ஸாம் எல்லாமே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கூடிய விரைவில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு எல்லாமே வெளியிட போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல விதமான டிபார்ட்மெண்ட் வந்து வேகன்சி ஒன்று வந்துக்கிட்டே இருக்க போது ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஓகேனா போங்க, இல்லைன்னா இந்த ஜாபை விட்டுட்டு நீங்கள் வேறு ஜாப் ட்ரை பண்ணுறதா அதை போய் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.